அரங்கரும் அடியேனும் ஓமகத்தீஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பேதைமை. மையல் ஒருவன் களித்தற்றால் பேதை தன் கையொன்று உடைமை பெறின். அறிவில்லாதவன் மயக்கம் செய்யத்தக்க செயலை செய்பவனானால் அவன் செய்பவை கெடுதலையும் அழிவையும் தரும். அதாவது தனது கையில் இருப்பதை கூட அவனால் தனதாக்கிக் கொள்ள இயலாது. இருந்தவரும் இருக்கின்றவரும் வருகின்றவருமாகிய சர்வ வல்லமையுள்ள இறை அருளாளர்களை உணர்வதே உண்மை ஆன்மீகம் என்ற ஆறுமுக பெருமானே. சிறு துளி பெரு வெள்ளம் என்பது போல சிறு சிறு தவறுகளே ஒருவரை மிகப்பெரிய பாவத்துக்கு நேராக இழுத்துச் செல்லும் காரணிகளாக அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நல்ல பண்புகள் உண்டாக சிறிய சிறிய செயல்களில் உண்மையாக நடந்து கொள்ள பழகுவது மிகவும் நல்லது. எப்போதும் எல்லா சமயத்திலும் பொய்மையோடு இருப்பவனை விட கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை அநேகத்துக்கு அதிபதியாக வைப்பது என்பது குருவின் பேரருட்கருணை. அதுபோல அழிந்து போகும் இந்த உலக பொருள்களில் நாம் உண்மையுள்ளவராக இல்லாவிட்டால் என்றும் அழியாத மெய்ப்பொருளை பற்றி மெய்ஞான குரு எப்படி நமக்கு தெரிவிப்பார்? பெரிய குற்றங்கள் செய்யாமல் இருக்க மனிதன் மிகப்பெரிய முயற்சி எதுவும் எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. நாம் செய்யும் மிக மிக சிறிய செயல்களை சற்று ஆராய்ந்து பார்த்து அடுத்தவருக்கு தீங்கிழைக்காமல் நடந்து கொண்டாலே போதும், நாம் பெரிய பாவம் செய்வதிலிருந்து சுலபமாக தப்பித்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு, பெரிய உயிரினங்களை கொல்வதில்லை, உணவு தருகின்றோம், அதை பாதுகாக்கின்றோம் என்று கூறிவிட்டு சிறிய உயிரினத்தை கொன்று உண்ணுவது நமது மிகப்பெரிய அறியாமையே, குற்றமே, பாவமே. இதுவே சிறு துளி பெருவெள்ளம் என்பதற்கான மிக சிறந்த உதாரணம். செல்வத்தை சேர்ப்பதற்கல்ல, பாவத்தை சேர்க்காமல் இருப்பதற்கான சிந்தனை துளிகள் என்று உணர வேண்டும். ஞானிகள் திருவடி ஞானத்தின் பெருவழி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.